வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ஏரியாத்துலேருந்து. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிஞ்சிருச்சு. அதுலேருந்து ரிசல்ட் வந்திருக்கு. மாணவ மாணவிகள் நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட தாய் தந்தைக்கு வந்து நல்ல ஒரு பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஆசிரியர்களுக்கும் நல்ல ஒரு பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நடந்த தேர்தல் வந்து பத்தாம் வகுப்பு ரிசல்ட் வந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா வந்து நல்ல மாணவ மாணவிகளும் நல்லபடியாக எக்ஸாம் எழுதி நல்லா வந்து மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களோட தாய் தந்தை மற்றும் வந்து ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது தாங்க வந்து ஒரு முக்கியமான விஷயம். படிப்புங்கிறது வந்து மிக பெரிய சொத்துங்க. அந்த படிப்பை வந்து யாராலும் வந்து எடுக்க முடியாது. உங்கள்கிட்ட எந்த சொத்து வேணாலும் இருந்தாலும் கூட அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இந்த காலத்தில் வந்து சொத்து இருந்துச்சுன்னா வந்து அபகரிச்சுக்கிடுவாங்க, சொத்தை எடுத்துருவாங்க. ஆனால் படிப்புங்கிற சொத்து அதை யாராலும் எடுக்க முடியாது. கல்விங்கிறது மிக முக்கியமான விஷயங்க. அதாவது அப்துல் கலாம் ஐயா அவங்களே சொல்லியிருக்காங்க, வருங்காலம் இந்தியா வந்து மாணவர் மாணவி கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டில் வந்து மாணவ மாணவிகள் வந்து அதை வந்து சாதனை பண்ணியிருக்கீங்க, நிகழ்த்துறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு மூணு விஷயந்தாங்க வந்து முக்கியம். அதாவது வந்து நீங்கள் படித்து நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணும், நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தட்டி கேட்கணும் அப்படின்னா வந்து ஒரு மூணு பேர் அதிகாரி இருந்தால் மட்டும்தான் கேட்க முடியும். முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்டர். இவங்க படித்து இப்போ படித்து நீங்கள் பாஸ் பண்ணி கலெக்டராக வந்தீங்கன்னா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்க முடியும், கேட்க முடியும். அந்த அதிகாரம் வந்து கலெக்டருக்கு இருக்குது. மற்றும் இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து காவல்துறை அதிகாரிகள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை குற்றங்களை தடுக்க கேள்வி கேட்க முடியும் அதிகாரம் இருக்குன்னா அது வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இருக்குது. அது மூன்றாவது பார்த்திங்கன்னா வந்து வக்கீல். வக்கீலுங்கிற வந்து அதுவும் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு படிப்பு தான். அந்த படிப்பும் படித்து மக்களுக்கு சேவை பண்ணலாம். அதேமாதிரி நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து தடுத்து நிறுத்தி கே பிரச்சனைகளை வந்து கேட்டு அது வந்து முறைப்படி அதை வந்து பண்ணலாம், செய்யலாம். இந்த ஒரு மூன்று படிப்பு இருந்தால் மட்டும்தாங்க வந்து இந்த காலத்தில் சரி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தட்டி கேட்க முடியும். வேறு எந்த ஒரு படிப்பு நீங்கள் வந்து டாக்டர் உங்களுக்கு வந்து ஆசை இருக்கலாம், நான் வந்து மருத்துவராக படிக்கணும், நான் வந்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கலாம். ஆனால் டாக்டர் மருத்துவங்கிறது வந்து அப்பாற்பட்டதுங்க. அது வந்து மக்களுக்கு சேவை செய்யலாம். ஆனால் வந்து ஒரு பிரச்சனைங்கும் போது வந்து தட்டி கேட்க முடியாதுங்கிறது வந்து அது மருத்துவனால அதை கேட்க முடியாது. அதனால் சொல்ல வரேன், எனக்கு தெரிஞ்ச வந்து கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு இப்போ ப்ளஸ் டூவும் சரி பத்தாவும் சரி இதில் பாஸ் பண்ண மாணவ மாணவிகள் கண்டிப்பாக நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா ஒரு கலெக்டர், ஒரு காவல்துறை அதிகாரி மற்றும் வக்கீலாகி வக்கீல் இவங்க மூணு பேர்னு சேர்ந்தாப்புல ஒருத்தர் கண்டிப்பாக வந்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்ய முடியுங்க. இதுதான் வந்து என்னோடய கருத்து. உங்களோட தாய் தந்தை ஒரு கூலி தொழிலாளி இருக்கலாம், இல்லை ஒரு ஓட்டுநராக இருக்கலாம், இல்லை அவர் வந்து வெளிநாட்டில் பணிபுரிய வேலையாளாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து பெருமை சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் அதிகம் படித்து நல்ல ஒரு படிப்பு படித்து மக்களுக்கு சேவை செய்யணும். உங்கள் தாய் தந்தைகளுக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கணும். உங்களை வந்து இப்போ மதிக்கிறாங்கன்னா வந்து அந்த படிப்பு விஷயம் மட்டும்தான் மதிப்பாங்க. ஆனால் உங்களை தாய் தந்தை யாருமே அந்த உலகத்துலேருந்து மதிச்சிருக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. இப்போ மதிக்கிறாங்கன்னா வந்து என் ம மக என் பொண்ணு, என் பையன் நல்லா மதிப்பு எடுத்திருக்கான், நல்லா மதிப்பெண் எடுத்திருக்கான், நல்லா பாஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கும்போது அந்த மதிப்பு மூலமாக தான் உங்கள் தாய் தந்தைக்கு ஒரு அதிக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மற்றும் வந்து ஒரு மதிப்பு கிடைக்கும். கூலி தொழிலாளியா அப்படிங்கும்போது அவருக்கு ஒரு மதிப்பு கிடைக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லா படிங்க. எல்லோரும் சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க. உங்களோட தாய் தந்தையும் சப்போர்ட் இருப்பாங்க. உங்களோட பேரண்ட்ஸு மட்டும் இல்லாமல் உங்களோட ஆசிரியர்களும் சப்போர்ட் இருப்பாங்க. மீண்டும் வந்து என்னோடய சார்பாகவும் எங்களுடைய ஓட்டுநர் சொந்தங்கள் சார்பாகவும் நான் வந்து நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.